வணக்கம் ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஆனந்தி முத்தையன். தலைப்புச் செய்திகள். வந்தே பாரத் ரயில் சேவைகளால் சுற்றுலா மேம்பட்டு வேலைவாய்ப்புகள் அதிகரிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஓணம் பண்டிகை இன்று கொண்டாடப்படுவதையொட்டி குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். உத்தரகாண்ட் நிலச்சரிவில் சிக்கிய தமிழர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகள் முனைப்புடன் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழக முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினாறாவது பிறந்தநாள் இன்று கொண்டாடப்படுகிறது. புடாபெஸ்ட் செஸ் ஒலிம்பியாட் போட்டியின் ஐந்தாம் சுற்றில் இந்திய மகளிர் குழு இன்று கஜகஸ்தானை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஜார்க்கண்ட் டாடா நகர், பீகார் பாட்னா வந்தே பாரத் ரயில் உட்பட ஆறு புதிய வந்தே பாரத் ரயில் சேவைகளை இன்று தொடங்கி வைத்தார். ராஞ்சி விமான நிலையத்தில் காணொலி மூலம் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், வடகிழக்கு மாநிலங்களின் பொருளாதார கலாச்சார நடவடிக்கைகளை மேம்படுத்த வந்தே பாரத் ரயில் சேவை வழிகோலும் என்றார். இதன் மூலம் சுற்றுலா மேம்பட்டு வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கும் என்று கூறிய பிரதமர், ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஒட்டுமொத்த வளர்ச்சியில் அரசு உறுதி பூண்டுள்ளதாக கூறினார். இந்நிகழ்ச்சியில் அறுநூற்று அறுபது கோடி ரூபாய் மதிப்பிலான ரயில் திட்டங்களுக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டினார். தொடர்ந்து பிரதமரின் ஆவாஸ் யோஜனா வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் முப்பத்து இரண்டாயிரம் பயனாளிகளுக்கு அரசின் உதவித்தொகையை அவர்களது வங்கிக் கணக்கில் விடுவித்த பிரதமர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், மாற்றுத்திறனாளிகள், மகளிர் மேம்பாட்டிற்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக கூறினார். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இத்திட்டத்தின் கீழ் இரண்டு கோடி வீடுகள் கட்டப்பட உள்ளதாக கூறிய பிரதமர், இதன் மூலம் அந்தந்த பகுதிகளில் வேலைவாய்ப்பு அதிகரிக்கும் என்றார். மேலும் இத்திட்டத்தின் கீழ் கட்டி முடிக்கப்பட்ட நாற்பத்தாறாயிரம் வீடுகள் பயனாளிகளுக்கு இன்று வழங்கப்பட்டன. தொடர்ந்து ஜாம்ஷெட்பூர் கோபால் மைதானத்தில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் தற்போது பிரதமர் உரையாற்றி வருகிறார். குஜராத் காந்தி நகரில் நான்காவது உலகளாவிய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி முதலீட்டாளர்கள் மாநாடு மற்றும் கண்காட்சியை நாளை தொடங்கி வைக்கும் பிரதமர் சூரிய மின்சக்தி திட்ட பயனாளிகளுடன் கலந்துரையாடுகிறார். தொடர்ந்து ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் வரும் செவ்வாய்க்கிழமை மூன்றாயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டும் பிரதமர் புதிய திட்டங்களையும் நாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார். ஓணம் பண்டிகை மலையாள மொழி பேசும் மக்களால் இன்று மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி, முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் வெளியிட்ட வாழ்த்துச் செய்தியில், செழுமையின் திருவிழாவான இந்நன்னாளில் நாட்டு மக்களுக்கு உணவளிக்கும் விவசாயிகளுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் வெளியிட்ட செய்தியில், கருணை மற்றும் தியாகத்தின் வெளிப்பாடான இந்நாளில் மக்கள் தங்களது பாரம்பரியத்தை பறைசாற்றி ஒற்றுமையுடன் வாழ வாழ்த்தியுள்ளார்.
பிரதமர் வெளியிட்ட செய்தியில், கேரள மாநிலத்தின் சிறப்புமிக்க கலாச்சாரத்தை பறைசாற்றும் இந்நாளில் அனைவரும் மகிழ்ச்சி, வளம் மற்றும் நல் ஆரோக்கியத்துடன் வாழ வாழ்த்தியுள்ளார். புத்தாடை அணிந்து அத்தப்பூ கோலமிட்டு பல்வேறு உணவு வகைகளுடன் மகிழ்ச்சியுடனும் ஓணம் பண்டிகையை மக்கள் கொண்டாடி வருகின்றனர். தமிழ்நாட்டில் நீலகிரி, கோவை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் ஓணம் பண்டிகை வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. மலையாள மொழி பேசும் மக்கள் அதிகம் வசிக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் ஓணம் பண்டிகை மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கேரளாவை ஒட்டியுள்ள கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஓணப் பண்டிகை பாரம்பரிய முறைப்படி உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மார்த்தாண்டம், தக்கலை, அருமனை உள்ளிட்ட பகுதிகளில் மலையாள மொழி பேசும் மக்கள் ஓணத்தை வரவேற்கும் விதமாக தங்கள் வீடுகளில் அத்தப்பூ கோலமிட்டு பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர். கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்தர்.
தேசிய பொறியாளர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்ட செய்தியில், நாட்டின் வளர்ச்சியில் பொறியாளர்கள் மிகச்சிறந்த பங்காற்றி வருவதாக தெரிவித்துள்ளார். தங்களது புத்தாக்க படைப்புகளால் சவால்களை எதிர்கொள்ளும் திறன்களில் பொறியாளர்கள் சிறந்து விளங்குவதாக கூறினார். உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா வெளியிட்ட செய்தியில், நாட்டின் வளர்ச்சியின் முதுகெலும்பாக பொறியாளர்கள் விளங்குவதாக குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் அணைகள், நீர்த்தேக்கங்கள், நீர்மின் திட்டங்களை அர்ப்பணிப்புடன் கட்டமைத்த டாக்டர் விஸ்வேஸ்வரய்யாவின் பிறந்தநாள் பொறியாளர் தினமாக இன்று கொண்டாடப்படுகிறது. நீடித்த எதிர்காலத்திற்கான புதுமை கண்டுபிடிப்புகள் என்ற இந்த ஆண்டின் கருப்பொருளுடன் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. தூர்தர்ஷன் தொலைக்காட்சி சேவை தொடங்கப்பட்டு இன்றுடன் அறுபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவடைகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பதாம் ஆண்டு இதே நாளில் முன்னாள் குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத் இந்த தொலைக்காட்சி சேவையை தொடங்கி வைத்தார். அகில இந்திய வானொலியின் ஒரு பகுதியாக இயங்கி வந்த இந்த தொலைக்காட்சி சேவை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறாம் ஆண்டில் ஏப்ரல் ஒன்றாம் தேதி தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்தின் கீழ் தனி பிரிவாக கொண்டுவரப்பட்டது. தற்போது பிரசார் பாரதி அமைப்பின் கீழ் இச்சேவை செயல்பட்டு வருகிறது. ஐம்பத்து ஐந்தாவது இந்திய திரைப்பட விழாவில் இளம் இயக்குநர்களுக்கான படைப்புகளை தேர்வு செய்ய சிறப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பிரத்யேகமான கதை மற்றும் வளரும் இளம் இயக்குநர்களின் சிறந்த முதல் இந்திய திரைப்படங்களை இக்குழுவினர் தேர்வு செய்ய உள்ளனர். வரும் நவம்பர் இருபதாம் தேதி தொடங்கி இருபத்தி எட்டாம் தேதி வரை நடைபெறும் இத்திரைப்பட விழாவில் பதிவு செய்ய விரும்பும் இளையோர் வரும் இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்த ஒரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி, ஆறு வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை, பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள், டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளுதல் ஆகியவற்றிற்கு வகை செய்யப்பட்டுள்ளது.
உத்தரகாண்ட் மாநிலத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கிய தமிழர்களை மீட்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த முப்பது பேர் ஆன்மீக சுற்றுலாவிற்காக உத்தரகாண்ட் சென்ற நிலையில் பித்தாகோரில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கிய இவர்கள் பாதுகாப்பாக உள்ளதாக கூறினர். நிலச்சரிவில் சிக்கிய ஒருவரிடம் தாம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியதாக கூறிய முதலமைச்சர், இவர்கள் விரைவில் ஊர் திரும்ப நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். வானிலை சீரானதும் ஹெலிகாப்டர் மூலம் இவர்கள் அழைத்து வரப்படுவார்கள் என்றும் தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தமிழக முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினாறாவது பிறந்தநாள் இன்று கொண்டாடப்படுகிறது. சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் உள்ள அன்னாரது திருவுருவ சிலைக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். காஞ்சிபுரம் அண்ணா நினைவில்லத்தில் உள்ள அன்னாரது திருவுருவ சிலைக்கு மாநில குறு சிறு நடுத்தர தொழில்கள் துறை அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள நூற்று ஓரு திருக்கோவில்களில் இன்று குடமுழுக்கு விழா நடைபெற்றது. நாமக்கல் அருள்மிகு பலபட்டறை மாரியம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேக விழாவில் மாநில வனத்துறை அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன் உட்பட ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். விழுப்புரம் ஸ்ரீ ஜனகவல்லி சமேத வைகுண்டவாச பெருமாள் திருக்கோவில், வேலூர் சேண்பாக்கம் செல்வ விநாயகர் திருக்கோவில்களில் நடைபெற்ற குடமுழுக்கு விழாவில் ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் மயிலம் தனியார் பொறியியல் கல்லூரியில் உயர்கல்விக்கான நான் முதல்வன் திட்டத்தை மாநில சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு செஞ்சி மஸ்தான் இன்று தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், கற்றல் பாதிப்பு உள்ள மாணவர்களும் உயர்கல்வி பெறுவதற்கான திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருவதாக கூறினார். திருச்சி நம்பர் ஒன் டோல்கேட்டில் புதிதாக கட்டப்பட்ட பேருந்து நிலையத்தை மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு இன்று பிற்பகல் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கிறார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ரயில் நிலையம் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் புதுப்பிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ரயில் நிலையம் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் புதுப்பொலிவுபடுத்தப்பட்டுள்ளது. வருவாய் இனங்கள் அடிப்படையில் ஐந்தாவது இடத்திலிருந்து நான்காவது இடத்திற்கு தரம் உயர்த்தி அறிவிக்கப்பட்டுள்ளது. தஞ்சை, மயிலாடுதுறை, புதுச்சேரி உள்ளிட்ட நகரங்களுக்கு இணையாக மன்னார்குடி ரயில் நிலையமும் தரம் உயர்த்தப்பட உள்ளது. மன்னார்குடியிலிருந்து ஆர் விஜயகுமார்.
தேனி மாவட்டம் வைகை அணையிலிருந்து பாசனத்திற்காக இன்று தண்ணீர் திறக்கப்பட்டது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
வைகை அணையிலிருந்து இன்று முதல் நூற்று இருபது நாட்களுக்கு தண்ணீரை மாநில வணிகவரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி திறந்து வைத்தார். வினாடிக்கு ஆயிரத்து நூற்று முப்பது கன அடி வீதம் அணையின் பிரதான மதகுகள் வழியாக திறக்கப்பட்டுள்ளது. நீர் வரத்து மற்றும் இருப்பை பொறுத்து முதல் நாற்பத்தைந்து நாட்களுக்கு வினாடிக்கு ஆயிரத்து நூற்று முப்பது கன அடி தண்ணீர் முழுமையாகவும், அதற்கடுத்த எழுபத்தி ஐந்து நாட்களுக்கு முறைப்பாசன அடிப்படையிலும் மொத்தம் எட்டாயிரத்து நானூற்று அறுபத்தோரு மில்லியன் கன அடி தண்ணீர் திறக்கப்பட உள்ளது. இதன் மூலம் மொத்தம் ஒரு லட்சத்து ஐந்தாயிரத்து இரண்டு ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. தேனியிலிருந்து ராஜ்குமார்.
எம் டி எம் எஸ் உள்ளிட்ட முதுநிலை மருத்துவ படிப்புகளுக்கான மாநில கலந்தாய்விற்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் நாளை வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டத்தில் தீபாவளி பண்டிகையொட்டி தற்காலிக பட்டாசு கடை நடத்த விரும்புவோர் அடுத்த மாதம் பத்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித் தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் நாளை நடைபெற உள்ளன. ஹங்கேரி புடாபெஸ்டில் செஸ் ஒலிம்பியாட் போட்டியின் ஐந்தாம் சுற்றில் இந்திய மகளிர் குழு இன்று கஜகஸ்தானை எதிர்கொள்கிறது. ஏழு சுற்றுகள் கொண்ட இப்போட்டியில் இந்தியாவின் ஹரிகா துரோணாவள்ளி, வைஷாலி, திவ்யா தேஷ்முக், தனியா சச்தேவ் வெற்றி பெற்ற நிலையில் இன்று நடைபெறும் ஐந்தாவது சுற்று ஆட்டத்தில் இவர்கள் பங்கேற்கின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். வந்தே பாரத் ரயில் சேவைகளால் சுற்றுலா மேம்பட்டு வேலைவாய்ப்புகள் அதிகரிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஓணம் பண்டிகை இன்று கொண்டாடப்படுவதையொட்டி குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். உத்தரகாண்ட் நிலச்சரிவில் சிக்கிய தமிழர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகள் முனைப்புடன் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழக முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினாறாவது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. புடாபெஸ்ட் செஸ் ஒலிம்பியாட் போட்டியின் ஐந்தாம் சுற்றில் இந்திய மகளிர் குழு இன்று கஜகஸ்தானை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.